18 வண்டியா ஓட்டாளி உள்ளவர்கள் கவனம். சாமிகள் துணை ராமநாதபுரம் மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கே அப்பால் SSR Nandakumar வைத்திய அந்த டிரைவரே வண்டி போடுமே, கொஞ்சம் தள்ளி போய் படிக்கிறீங்க. இருங்க இருங்க, ஆள் இறங்குறா அவருக்கு, இன்னும் இறங்குறா அண்ணே. அப்ப நீங்க நிக்கிறீங்களா? சரி, நியமிச்சுட்டு
அண்ணா போய்க்கலாம் போய்க்கலாம் போய்க்கலாம்.
தம்பி நம்ம இளைஞர்கள் முன்னாடி வர பஸ் நிப்பாட்டுங்க. பஸ் போங்க. முதல் பரிசு பெறுவதற்கு ஆட்டோ ராமநாதன் தெரு போங்க. ஒன்றல்ல சாரதிகள் கவனம், வலது பக்கத்துல பஸ் பஸ். முதலாவது உன்னுடைய போட்டுமே, கார் போட்டுமே. முதலாவது உன்னுடைய வைக்கிற மாதிரி ஆட்டோ ராமநாதன் சேருவார். ஆனா இருக்கிற என்ன உங்க பேச இருக்கலாம், இறங்க போல ஏதோ ஒண்ணு இருக்கு, தேவையில்லாத இருக்கு, சும்மா இருக்கிற. அண்ணே நீங்களே இப்ப பேசலாமா? அண்ணே இருங்க, சும்மா இருக்கிற. முதலாவதாக ஆட்டோ ராமநாதன் சேர்வாய். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக கருமலை ஒழிச்சார் இளைஞர் அறக்கட்டளை அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார்.
அப்படியே போய்ங்க அப்படியே போய்ங்க. மெதுவாண்ணா மெதுவாண்ணா மெதுவா
கடுமையான போராட்டத்தில் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். கார் மெதுவா. இரண்டாவதாக ஆட்டோ ராமநாதன் சேர்வாய். அண்ணே கார் மெதுவானே, அண்ணே டிரைவரனே கார் மெதுவா போட்டு நம்ம நண்பர்கள் முன்னாடி வந்து இளைஞர்கள் வந்துருவாங்க. முன்னாடி வர பஸ் நிப்பாடுங்க. இப்ப முன்னாடி வர்ற பஸ் பைக்கு எல்லாரும் பாடுங்க. அண்ணே கார் டிரைவரனே மெதுவானே, அண்ணே மெதுவா சொல்லுங்க, ஒரே மாதிரி போங்க. பைக் வந்துருங்க. ஒன்று இரண்டுல 18 வண்டியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கருமலை ஒழித்தார் இளைஞர்கள் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்ட புதுக்கோட்டை கே அம்பாள், தேனி மாவட்ட ஒச்சாண்டவர்த்தினார். மூன்றாவதாக ஆட்டோ ராமநாதன் சேர்வார்.
மெதுவாண்ணா மெதுவாண்ணா. சென்டரா வைங்கண்ணா, சென்டரா வச்சுங்க.
நான்காவதாக ஒன்று வைக்கிற மாதிரி கடுமையான போராட்டத்திற்கு சக்திகள் வர ராமநாதபுரம் மாவட்டம் ஆட்சியர் சித்திரகுரு கோவிந்த தேவார். ஒன்றல்ல இரண்டல்ல 18 வண்டியார். 18 வண்டிகளில் 5 வண்டிகள் தெரியாயா? முதல் பரிசு பெறுவதற்கு கருமொழி ஒழித்தார் இளைஞர்கள் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்ட புதுக்கோட்டை கே அப்பா. மூன்றாவதாக ஆட்டோரை சேர்ந்த ராமநாதன் சேர்வார். வேண்பதா அன்னைக்கு கார் மெதுவா பைக் வாங்க. நான்காவதாக முன்னே வைக்கிற மாதிரி ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்சிஆர் கோவிந்த தேவர் சித்திரங்குடி. போடு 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 போடு. அப்ப நம்ம இளைஞர் வா.
அண்ணா சைடில்
முதல் பரிசு மணி வந்து ஆட்டோ ராமநாதன் சேர்வார்.
அப்படியே விடுங்க. மொதல் மாடை விடுங்க, மொதல் மாடை விட்டுருங்க. ஸ்லோ பண்ணுங்க ஸ்லோ பண்ணுங்க ஸ்லோ பண்ணுங்க, விடுங்க.
கார் மெதுவானே அன்னைக்கு கார் மெதுவானே. 18 வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கருமலையை சேர்ந்த ஒடிசா இளைஞர் அறக்கட்டளை அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார்.
அப்படியே விடுங்க விடுங்க.
இரண்டாவது புதுக்கோட்டை மாவட்ட புதுக்கோட்டை கே அப்பா. மூன்றாவது அண்ணன் நந்தகுமார். மூன்றாவது ராமநாதபுரம் மாவட்டம் ஆட்சியர் சித்திரக்குடி கோவிந்த தேவர்.
போங்க போங்க போங்க. போய்க்கிங்க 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 போய்க்கிங்க. மாடு விட்றாங்க.
நான்காவது ஆட்டோ ராமநாதன் சேர்வார்.
போய்க்கிங்க போய்க்கிங்க. போங்க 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 போய்க்கிங்க. போங்கண்ணா போங்கண்ணே போங்கண்ணே.
18 வண்டியா. சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு கருமொழி வைத்தார் இளைஞர்யா அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார்.
எப்போ பைபாஸ் வரும்? அப்போ மெதுவாக போங்க, மெதுவாக போங்க, மெதுவாக போங்கண்ணே, மெதுவாக போங்க. ரொம்ப தூரமாக போகிறீங்கண்ணே. நான் சொல்கிற மாதிரி கேட்டு மட்டும் ஓட்டுங்க. போங்க போங்க, கொஞ்சம் போய்க்கிங்க. நிப்பாட்டுங்க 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 நிப்பாட்டுங்க. எவ்வளோ இடம் இருக்குது பாருங்க. இந்த ரோட்டில் நிப்பாட்டி இருக்கலாம், இந்த அங்கே நிப்பாட்டி இருக்கலாம். அசால்ட்டாக வந்து நிப்பாட்டுறீங்க. இருங்க இருங்க இருங்க, பின்னாடி எல்லா மாடும் போட்டோம். இருங்க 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 இருங்க, ஒரு லாஸ்ட் ஒரு மாடு அப்படி ஜூம் பண்ணிக்க. ஆ ஓகே, போய்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் மாடு முன்னாடி மாறிக்கிட்டே இருங்க. கிடைக்கிற கேப்பில் மாறிட்டே இருங்க. போ போ போ, மாறு மாறி மாறி போங்க போங்க போங்க. அவர் போய்க்கிறா, நீ போயிட்டே இருங்க. போங்க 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 போங்க. இந்த இடத்துல போங்க, அந்த இடத்துல போங்க.
போங்க போங்க.
இளைஞர் அறக்கட்டளை கருமொழி
முதல் மாடு தனியாக போயிட்டுருக்குங்க.
இரண்டாவது
போங்க போங்க போய்க்கிங்க.
ஒன்று அல்ல இரண்டல்ல 18 வண்டிகளுக்கு தற்சமயம் முதல் பரிசு
இன்னும் கொஞ்சம் போய்க்கிங்க.
அறக்கட்டளை நிறுவனத்தார்கள் சார்பாக
போங்க போய்க்கிங்க போய்க்கிங்க. போங்க போ. கொஞ்சம் முன்னாடி
புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அப்பா. மூன்றாவது ராமநாதபுரம் மாவட்டம் ஆட்சியர் சித்திரங்குடியா. நான்காவதாக ராமநாதபுரம்
கொஞ்சம் முன்னாடி போங்க. ஆ மொதல் மாடு போங்க.
ஐந்தாவதாக ஒய்சார் இளைஞர் அறக்கட்டளை சாமிக்குமார்.
போங்க போங்க போங்க
தம்பி இங்க நான் இறக்கி போயிடுறேன். அவரும் அவனியாபுரத்தில் இருக்கிறாரு, ஒருத்தர் ஒய்சாமி சொல்லியா ஆளுக்காள் பேசாதீங்க.
போங்க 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 முன்னாடி போங்க.
ஒன்று இரண்டெல்லாம் 18 வண்டிகளில் தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் கருமொழி ஒய்சார் இளைஞர் அறக்கட்டளை சார்பாக முதலாவதாக இருக்கிற இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாலா.
முன்னாடி முன்னாடி போங்க.
இருடா. ராமநாதபுரம் மாவட்டம் ஆட்சியர் சித்திரமுடியா. கடுமையான போராட்டம். ஒன்னு ஏனாதி ஏடிஎம்மா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல 18 வண்டிகள் தற்சமயம் கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் வித்தியாசத்துல தனியா முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எம்ஜிஆர் மோகன் சாமிக்குமார் கருமொழியை சேர்ந்த வைத்தார் இளைஞர்கள் அறக்கட்டளை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாலா, ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்சிஆர் சித்திரங்குடியா, பூங்குளத்தால் துணை ஏனாதி ஏடிஎம்மா, கண்டனிப்பட்டி ராஜா கண்ணப்பா கோனாரா, ஆட்டூரை சேர்ந்த ராமநாதன் தேர்வு நினைவாகவா? ஒன்றல்ல இரண்டல்ல 18 வண்டிகள். கார்மிதுவா அப்ப கார்மிதுவா. ராமநாதபுரம் மாவட்டம் கருமாரி வைத்தார் இளைஞர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு பந்தயத்தில் 18 வண்டியார்.
முன்னாடி முன்னாடி போங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எம்கேஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்சிஆர் சித்திரங்குடியா, புதுப்பட்டி கே அம்பாரா, பூம்புலத்தான் ஏனாதி ஏடிஎம்மா, ஒய்சார் உருவதா ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்சிஆர் சித்திரங்குடியா, புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாலா.
ஓகே விட்டுருங்க. முன்னாடி போங்க. சரி முன்னாடி போங்க.
தம்பி பின்னாடி யாரும் பைக் போகாதீங்க. அண்ணே டக்குன்னு சுத்துறேன் சுத்துறேன் ராம சுத்துறேன்.
ம் இல்லை இல்லை தள்ளி நிப்பாட்டிடுங்க. டிராக்டர் தாண்டி நிப்பாட்டணும். ஆ நில்லுங்க, நிப்பாட்டு நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. ஆ ஓகே போங்க.
போயிடுவானே
ஆ ஒன்று ஒன்றா கிராஸ் ஆகி
மாடு
போங்க.
அது இழுத்துட்டு வருதுல.
போங்க போங்க. போயிட்டு போயிட்டு பைக் வந்துடுவாங்க. பைக் இடையில போய் மாட்டிட்டு
நான்காவது
போங்க போங்க போங்க.
அகிலாங்குடி மலைசாமி கானார். ஐந்தாவது அன்னுடைய வைக்கிற மாடு ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்சிஆர் சித்திரங்குடி கோவிந்தா தேவா. அந்த பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க. முதல் மாடு காருக்கு முன்னாடி போயிட்டு அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். நம்ம கார் முருவானே. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்ட புதுப்பேட்டை கே அம்மார் வெற்றாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ஆட்டூர் ராமநாதன் சேர்வை நினைவாக சின்ன மாங்குளம் மலைய. நான்காவதா கருமாரி வைத்தார் இளைஞர்கள் அயிலாங்குடி மலைசாமி கோனார்.
கொஞ்சம் போய்க்கலாம். கொஞ்சம் போய் கொஞ்சம் போய்க்கலாம்.
கொடுமை. ஐந்தாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்சிஆர் சித்திரங்குடி கோவிந்த தேவர் நினைவாக. ஒன்றல்ல இரண்டல்ல 18 வண்டியார். முதல் மாடு காருக்கு முன்னாடி போயிடுச்சு அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். கருமொழி வைத்தார் இளைஞர் அறக்கட்டளை. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்ட புதுப்பேட்டை கே அம்மா ஒற்றாண்ட வருத்தினார். மூன்றாவது அனுமதிக்குமாறு ஆட்டூர் ராமநாதன் சேர்வை நினைவாக சின்ன மாங்குளம் மலைய. நான்காவது அனுமதிக்குமாறு வைத்தார் இளைஞர் அறக்கட்டளை கருமொழி கண்டனிப்பட்டி ராஜா கண்ணப்பா கோனார். ஐந்தாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்சிஆர் சித்திரங்குடி கோவிந்தா தேவர். கார் மதுவானே டிரைவரனே கொஞ்சம் சத்து. முதல் மாடு காருக்கு முன்னாடி போயிடுச்சு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார்.
கொஞ்சம் போய் கொஞ்சம் போய்
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கே அம்மா.
கொஞ்சம் முன்னாடி போங்கண்ணே.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை ganapathi யா, 18ஆம் கோடி மணியா, 18ஆம் கோடி நரியா, ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்சிஆர் சித்திரங்குடி கோவிந்த தேவர் பாண்டியா.
இல்லை முத மாடு போயிட்டு வருவோங்க. போங்க.
18
கொஞ்சம் தூரம் போய்ங்க. அப்படியே போ, அப்படியே போ. இன்னும் கொஞ்சம் போய், இன்னும் கொஞ்சம் போங்கண்ணே, இன்னும் கொஞ்சம் போங்க. இன்னும் கொஞ்சம் முன்னாடி, இன்னும் கொஞ்சம் முன்னாடி. நீங்கள் போங்க, நீங்கள் போங்க, போயிருங்க.
கொஞ்சம் போய்ங்க, கொஞ்சம் போங்க, கொஞ்சம் போய், கொஞ்சம் போய்.
ஏய் கார்த்தி வண்டி விடா. கார்த்தி போடா முன்னாடி. ஏய் ஏய் போடா. ஏய் இட்லி போடா, இட்லி போடா.
ஓர நிப்பாட்டு நிப்பாட்டு, பின்னாடி போங்க. ஓர ஆட்டு.
போவா நிற்கா.
நிப்பாட்டு நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க.
18 வண்டியா. அண்ணே பைக் வாங்கினேன்.
அண்ணா பைக்கெல்லாம் போங்க போங்க.
முதல் மாடு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் காருக்கு முன்னாடி போச்சு.
போ போ போய்க்கலாம்.
இரண்டாவது பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கே அப்பா. இடது பக்கத்துல கார் இருக்குது, ஓட்டாளி உள்ளோட்டி இருக்கவனா. மூன்றாவது அமீர் வைக்கிற ஆட்டோ ராமநாதன் சேர்வை நினைவாக. நான்காவது அமீர் வைக்கிற மாடு கரும்புலி வைத்தார் இளைஞர் அறக்கட்டளை கண்ணடிப்பட்டி ராஜா கண்ணப்பா கூடார். முதல் மாடு காருக்கு முன்னாடி போச்சு. மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். கருமொழி வைத்தார் இளைஞர் அறக்கட்டளை. இரண்டாவது பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா மதுரை மாவட்டமா? முதல் மாடு காருக்கு முன்னாடி போச்சு. மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மாவட்ட புதுக்கோட்டை கே அம்பாள். கடுமையான போற வலது பக்கத்துல லாரி லாரி ஓட்டாளி உள்ளோட்டி இருக்கவனா. உங்களுக்கு இடது பக்கத்துல லாரி லாரி போடு போடு போடு. முதல் மாடு காருக்கு முன்னாடி போச்சு. அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் கார் போட்டுமே. இரண்டாவது ஒன்று வைக்கிற மாடு மீனிகாத்தா நசூதார் நந்தகுமார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக கட்டணைப்பட்டி ராஜ கண்ணப்பா போனார். நான்காவதாக ஆட்டூர் ராமநாதன் சேர்வார். ஒன்றல்ல இரண்டல்ல 18 வடியா. வேகடருக்கு கொஞ்சம் போனேன், வேகடருக்கு கொஞ்சம் போனேன். முதல் மாடு காருக்கு முன்னாடி போச்சு. மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். கருமொழி வைத்தார் இளைஞர் அறக்காட்டாளர். சென்டர்ல கட்ட இருக்கு, ஓட்டாளி உள்ளோட்டு கவனம். இடது பக்கம் வாங்க. சென்டர்ல கட்ட இருக்கு, ஓட்டாளி உள்ளோட்டு கவனம்.
அண்ணா பார்த்து பார்த்து
இரண்டாவது பெறுவதற்கு புதுப்பட்டி கணபதியா 18ஆம் குடி நரியா 18ஆம் குடி படியா.
அட்வான்ஸாக போய்ங்க. வேத்தரைக்கு போய்க்கலாம் போய்க்கலாம் போய்ங்க.
இரண்டாவது புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கே அம்மா. மீனிகண்டா நசுதார் நந்தகுமார் ஒத்தாட்ட வருகிறார். நான்காவது ஆட்டு ராமநாதன் சேர்வை நினைவாக சின்ன மாங்குளம் அழகா.
வண்டியெல்லாம் வராதுண்ணே, வண்டியெல்லாம் போச்சுண்ணே, போச்சுண்ணா வண்டியெல்லாம். அண்ணா பைக்கெல்லாம் போங்கண்ணே.
ஒச்சாண்டவர் துணாய். முதல் வலது பக்கம் பஸ் இருக்குது. ஓட்டாளி உள்ளோட்டு வலது பக்கம் பஸ் இருக்குது. முதல் மாடு காருக்கு முன்னால் போச்சு. அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். தம்பி பைக் வந்துருங்க. இரண்டாவது பெருவருக்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் ஒச்சாண்டவர் துணாய். மூன்றாவது அமர வைக்கிற மாடு கரும்பொலி வைத்தார் இளைஞர் அறக்கட்டளை அகிலாம்பரி வயசாமி கோனார் கண்டனிப்பட்டி ராஜா கண்ணப்பா கோனார். நான்காவதாக ஆட்டூர் ராமநாதன் சேர்வை நினைவாக சின்ன மாங்கலம் அழகா ஒய்சார் இளைஞர் அறக்கட்டளை கருமொழிய.
மொத மாடு போயிடுச்சு. கட்டாப்பில் காமிச்சலான்னு பார்த்தேன், போயிடுச்சு.
இரண்டாவது பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்ட புதுப்பட்டி கே அம்பாள் ஒச்சாண்டவர் துணாய். மீனிகாத்தான் எசுதான் நந்தகுமார் ஓட்டி வருகின்ற சாரதி Ganapathi யா. மூன்றாவது கொண்டிருக்கிற மாடு கருமொழியை சேர்ந்த ஒய்சார் இளைஞர் அறக்கட்டளை கண்டனைப்பட்டி ராஜா கண்ணப்பா கோனார் மலைச்சாமி கோனார். ஓட்டி வருகின்ற சாரி 18ஆம் குடிமணி. சும்மா தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்க கூடாது. என்ன அதெல்லாம் பதியல. ஏ சாப்பிடுறியா? மவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார். போடுமே போடுமே. சாரதிகள் கவனம் குறுகிய வளைவு. சாரதிகள் கவனம் குறுகிய வளைவு. உள்வளைவுல தண்ணி கிடக்கு பள்ளம் இருக்கு.
போய்க்கலாம் போய்க்கலாம்.
இரண்டாவது புதுக்கோட்டை மாவட்ட புதுப்பட்டி கே அம்மா தேனி மாவட்டம் ஒச்சாண்டவர் துணாய். மூன்றாவது அமர்ந்து வைக்கிற மாதிரி கார்பதுவா. மூன்றாவது அமர்ந்து வைக்கிற மாதிரி கருமொழி வைத்தார் இளைஞர் அறக்கட்டளை கண்டனிப்பட்டி ராஜா கண்ணப்பா கோனார் ஐயாங்குடி மலைச்சாமி கோனார். நான்காவது பரிசு பெறுவதற்கு நானும் ஒரு நாசமா போன பைக். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி Ganapathi யா, 18ஆம் குடி மணியா, 18ஆம் குடி நிறையா. 5வது மாடு வந்து போயிட்டு 6 5 6லாம் வந்துருச்சு. அட நாசமா போ, ஏண்டா நிறைய பைக் 5 6லாம் வந்து பைக் நிப்பாட்டுறீங்களா சொல்றியா? 4வது 5வது எல்லாம் வந்துருச்சு தம்பி. அந்த பைக்ல நிப்பாடுங்க தம்பி. கமிட்டி பைக் வந்து நிப்பாடுங்க. இப்ப ஏத்தாப்புல வர மீனிக்காத்தா நெசுசார் நந்தகுமார் புதுப்பட்டி கே அம்மாள். மூன்றாவதாக கருமாரி வைத்தார் இளைஞர் அறக்கட்டளை ஐயாங்குடி மலைச்சாமி கோனார் கண்டனிப்பட்டி ராஜா கண்ணப்பா கோனார். நான்காவதாக ஆட்டூர் ராமநாதன் சேர்வாய் சின்ன மாங்குளம் மலைய ராமநாதபுரம் மாவட்டம் பூங்குளத்தான் ஏனாதி ஏடிஆர். கடுமையான பராட்டா. சிவகங்கை மாவட்டம் பூவந்தி தேவபாண்டி எனப்படலாம். மதுரை மாவட்டம் கல்லந்துறை 5 கோயில் சாமி துணை சிவபிரபா. போட்டுமே போட்டுமே. இரண்டாவது பெறுவதற்கு தேனி மாவட்டம் ஒச்சாண்டவர் துணாய். புதுக்கோட்டை மாவட்ட புதுப்பட்டி கே அம்பாள். மூன்றாவது அமுத வைக்கிற கருமாறைய ஒழிச்சார் இளைஞர் அறக்கட்டளை. அண்ணே இந்த மூணாம் மாடி பின்னாடி வர பைக் நிப்பாடுங்கண்ணே. 4வது 5வது வந்துருச்சு. கடுமையான பேருந்து நான்காவதாக கல்லந்திரி 5 பேர் சாமி துணை பூவந்தி தியானபாண்டிய நம்பரா. ஆறாவதாக ஆட்டோ ராமநாதன் தெருவையா ஏழாவது ஏசிய பூங்குளத்தான் துணை. முதல் மாடு காருக்கு முன்னாடி போச்சு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். மூன்றாவது பெறுவதற்கு கருமலை ஓய்ச்சார் இளைஞர்கள். நான்காவது பரிசு பெறுவதற்கு பூவந்தி தியாகபாண்டிய நம்பரா. போடுப்பா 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 போடுப்பா.
போய்க்கலாம் போய்க்கலாம்.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கே அம்பாள். தம்பி போடு, தம்பி போடு தம்பி, நீங்க பைக் முன்னாடி போங்க தம்பி, முதல்ல பைக் முன்னாடி போங்க. ஐயோ யாருங்க பைக் முன்னாடி போங்க. ஏன் எங்க காரை நீங்க போங்க, பைக் முன்னாடி போங்க.
ஐயோ
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கே அம்பாள். முதல் மாடு காருக்கு, ஆமா காரை போட்டுனா பைக் 1000 பைக் வந்துக்கிட்டு. முதல் மாடு காருக்கு முன்னாடி போயிடுச்சு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார்.
அவுட்டா
ஏப்பா ரெண்டாம் மாடு பின்னாடி வர பைக்கு, அட என்னப்பா இப்படி வந்தா மாடு எப்படி வரும்? இரண்டாவது பரிசு பெறுவதற்கு எட்டாவது புதுப்பேட்டை கே அம்பாள். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கருமூர் ஓய்ச்சார் இளைஞர்களா கல்லந்திரி 5 பேர் சாமிமனை சிவபிரபுவா பூவந்தி சாட்சி மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். கருமொழி ஒய்சார் இளைஞர் அறக்காட்டாளா. அண்ணே அப்படியே காரன் கோடு தாண்டிட்டு பண்ண, கோடு போனேன், கோடு போய் தாண்டிட்டு பண்ண.
நல்லா போய் நல்லா ஓரம் கட்டிருங்க போயிட்டு.
இரண்டாவதா புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கே அம்பாள் ஒற்றாண்டவர் சொன்னார். அண்ணே லெப்ட் வரகட்டேன் அண்ணே, காரு ஏதாவது ஒரு போயிட்டேன் அண்ணே, நல்ல வருகட்டேன். அயிலாங்குடி மலைச்சாமி கோனார். நான்காவதா பூவந்தி தியானபாண்டிய நம்பலம் கல்லந்திரி 5 கோயில் சாமி சொன்னார். Kottaiyur குமார். ரைட், கொடி வாங்கிருங்க, கொடி வாங்கிருங்க. நடந்து முடிந்த உற்சாண்டவர் துணை புதுக்கோட்டை கே அம்பாள் கீழிக்காத்தான் SSR Nandakumar. மூன்றாவது பிரச்சனை.